வணக்கம். கும்ப ராசி ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய உபகிரகங்கள் முதல் கொண்டு இருந்து ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுக்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எத்தகையான நற்பலன்களும் எத்தகையான பாதக பலன்களும் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். கும்பராசி சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவானை பொறுத்தவரையில் ஏழரை சனியில் விரயச்சனி முடிந்து ஜென்ம சனியாக இரண்டரை ஆண்டு காலங்கள் பல வகையான கஷ்டங்களை கொடுத்திருப்பார். ஏழரை சனி என்றாலே கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது, நஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது, துன்பங்கள் இல்லாமல் இருக்காது. எதிர்ப்பு, ஏளனம், இழப்புக்கள், அவமானங்கள் என்பது கட்டாயமாக இருந்திருக்கும். ஏழரை சனியில் விரயச்சனியில் பெரிதளவு பாதகத்தை செய்திருக்க மாட்டார். ஆனால் ஜென்ம சனியாக சனி பகவான் வரும்போது மிகவும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் கட்டாயமாக கொடுத்திருப்பார் சனி பகவான். இந்த வகையில் சனி பகவான் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜென்ம சனி விலகி குடும்பச் சனியாக அமரக்கூடிய காலம். குடும்பச் சனியாக வரும்போது சனி பகவான் கெடு பலன்களை தந்து விடுவாரா, அதிகப்படியான கஷ்டங்களை கொடுத்து விடுவாரா என்றால் கிடையாது. குடும்ப சனி என்பது கழிவுச் சனி, பாத சனியாகவே இருக்கும். இதனால் வரையில் தாங்க முடியாத தொல்லைகளும் துன்பங்களும் செயல்படுத்த முடியாத செயல்களும் எது செய்தாலும் அது முற்று பெறாமல் பாதியிலே நின்ற அவநிலைகள் முற்றிலும் மறைந்து இப்பொழுது சனி பகவான் ஓரளவுக்கு முழுமையாக நற்பலன்களை தரமாட்டார். ஓரளவுக்காவது தாக்கு பிடிக்கின்ற அளவுக்கு நற்பலன்களை தந்து விடுவார்.
கழிவுச்சனியாக இருக்கும்போது ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அவரால் நற்பலன்களை தந்து கொண்டே இருக்க முடியும். இவருடன் குரு ராகு கேதுக்கள் எத்தகையான பலன்களை தருவார்கள் என்பதை பார்க்கலாம். குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்தில் ஐந்தாம் இடத்திற்கு செல்லுவார். ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி பெற்று அமரும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெற்று மிகவும் சிறப்பான பலன்களை தருவார். ஏழரை சனியின் பாதிப்புகள் எவ்வளவு இருந்தாலும் அது முற்றிலும் மறைந்து உங்களுக்கு நற்பலன்களை அதிகமாக தர ஆரம்பிக்கும். வருமானம் பெருகும். குடும்பத்தில் உங்களை விட்டு விலகி இருந்த உறவுகளும் நீங்கள் பல நாளாக தூக்கத்தை துளைத்து, நிம்மதியை துளைத்து, சந்தோஷத்தை துளைத்து பல வகையான சங்கடங்களை அனுபவித்து வந்த இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மன நிம்மதியும் மன ஆறுதலும் பொருள் வரவும் வருமானம் பெருக்கின்ற வழிகளையும் குரு பகவானால் கட்டாயமாக செய்ய முடியும். உங்களுக்கு நான்கு கிரகங்களும் பாதகமாக அமர்ந்த நிலை என்பது மிகவும் கொடிய நிலைகளாகவும் கெடுபலன்கள் அதிகரிக்கின்ற நிலையாகவும் இருந்திருக்கும். இப்பொழுது எந்த கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் குரு மட்டும் சாதகமாக இருந்துவிட்டாலே ஜாதகம் பலமாக மாறிவிடும். இதனால் வரையில் தாக்கு பிடிக்கின்ற நிலைக்கு நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் அது உங்கள் ஜாதகத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய தசாதான் உங்களுக்கு வழிகளை காட்டியிருக்கும். தசாவும் சரியில்லாதவர்களுக்கு பல வகையான கஷ்ட நஷ்டங்களை ஒன்றின் பின் ஒன்றாக கிரகங்கள் கொடுத்திருக்கும். அதனால் மன விரக்தி அடைந்திருப்பார்கள் கும்பராசிக்காரர்கள். இப்பொழுது குருபலம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் ஏழரை சனியில் விரயச்சனி, ஜென்ம சனி செய்த பாதகங்களை கழிவு சனியில் சந்திக்க முடியாது. சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்காது. ராகு கேதுக்கள். ராகு பகவான் இரண்டாம் இடத்தில் இப்பொழுது இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜென்ம ராசியில் ராகு பகவானும் ஏழாம் ராசியில் கேது பகவானும் அமர்ந்து விடுவார்கள்.
ஜென்ம ராசியில் அமரும்போது சில குழப்பங்களை தந்தாலும் ஏற்கனவே இருந்த இரண்டாம் இடத்தில் மாயை உலகம், வசதியை தேடி ஓடுறது, பணத்தின் பின்னாடி அலைய வைப்பது, அதிர்ஷ்டங்களை நோக்கி பல வகையிலும் உங்களை கஷ்டங்களும் நஷ்டங்களும் சந்திக்க வைத்த நிலை மாறும். ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் மிகவும் கெடு பலன்களை தருகின்ற இடமாக வருவது ராசிக்கு இரண்டில் ராகு அமரும்போது எட்டாம் ராசியில் கேது பகவான் அமருவதுதான் இத்தகையான பாதகத்தை தரும். உறவு சிக்கல்களை ஏழரை சனியில் ஜென்ம சனி அதிகமாக தந்து வந்தாலும் கேது பகவான் உடல் நலத்தில் பாதிப்பு, திடீர் உங்களுக்கு சரிவுகளையும் குடும்பத்தில் பிரச்சனைகளையும் வண்டி வாகனங்களில் சில பாதிப்புகளையும், அது மட்டும் இல்லாமல் பொருள் இழப்புகளை கொடுத்திருப்பார், நம்பிக்கை துரோகங்களை கொடுத்திருப்பார். இந்த நிலையும் மாறும். ராகு பகவான் ஜென்ம ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமரும்போது கேது பகவான் ஏழாம் ராசியில் அமருவார். உறவுகளால் சில சிக்கல்களை கொடுத்து வந்தாலும் குரு பகவான் சாதகமாக அமருவதால் சனி ராகு கேது செய்கின்ற பல வகையான சூழ்ச்சியான மறைமுக எதிர்ப்புகளிலிருந்து கட்டாயமாக கும்பராசியான உங்களை மீட்டு பல வழியிலும் நற்பலன்களை தந்து விடுவார். ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா சற்று உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தால் பாதகம் என்பது பெரிதளவு இருக்காது, சாதகம் என்பது அதிகமாகவே இருக்கும். எத்தனை கிரகங்கள் உங்களுக்கு சென்ற ஆண்டுகளில் பாதகத்தை செய்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சிக்கு பின்னால் மிகவும் சிறப்பான பலன்களை தருகின்ற அமைப்பில் உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ராஜகிரகங்களில் குரு பகவான் பலமாக இருப்பது சிறப்பான பலன்களை தரும். தடைகள் விலகும். இதனால் வரையில் தடுமாற்றங்களாக இருந்த உங்கள் வாழ்க்கை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த வீழ்ச்சிகளும் பல வகையான எதிர்ப்புகளும் மறையும். முற்றிலும் மறையாது, மறையும், நற்பலன்களை தரும். முற்றிலும் மறைய வேண்டுமென்றால் ஏழரை சனியிலிருந்து விலக வேண்டும். ராகு கேதுக்கள் உங்களுக்கு ஜென்ம ராசியிலிருந்து விலக வேண்டும். அப்படி விலகினால்தான் வாழ்க்கை என்பது போராட்டம் இல்லாமல் எதிர்ப்புகளும் ஏளனங்களும் இல்லாமல் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். கும்பராசியில் சிறு குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரே பலன்களாக இருக்குமா என்றால் இருக்காது. சனி பகவானும் சரி, குரு பகவான் ராகு கேதுக்களாக இருந்தாலும் சரி, பொறுப்புகளை சுமக்கின்ற ஆணோ அல்லது பெண்ணாகவோ இருந்தால்தான் இத்தகையான பாதகங்களை செய்வார். குடும்ப தலைவனாகவோ அல்லது குடும்ப தலைவியாகவோ அல்லது தொழில் அதிபர்களாகவோ வியாபாரிகளாகவோ சொந்த தொழில் செய்பவர்களுக்குத்தான் அதிகமான இக்கட்டான சூழ்நிலையை கொடுத்திருப்பார். தாங்க முடியாத மன வேதனைகளை கொடுத்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதில் ஜாதகத்தில் நீச பகை பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்திருந்தால் அல்லது ஆறு எட்டில் மறைந்த கிரகங்களுடைய தசாவாக இருந்திருந்தால் நான் சொல்கின்ற கெடு பலன்கள் சற்று அதிகமாகவே இருந்திருக்கும். அதை தவிர்த்து ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தசா அல்லது கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்திருந்தால் பெரிதளவு கஷ்டங்களை கொடுத்திருக்க மாட்டார். ஓரளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் தாங்கி வருவதற்காகவும் மீண்டு வருவதற்குண்டான வழியும் அருகிலே இருந்திருக்கும். இப்பொழுது பெரிதளவு துன்பங்களை தருகின்ற கிரகமாக ராகு கேதுக்களை தான் சொல்ல வேண்டும். சனி பகவானோ ஜென்ம ராசியிலிருந்து விலகினாலே போதும் பாதகங்களை குறைப்பார், சாதக பலன்களை அதிகரிப்பார். இவருடன் குரு பகவானும் இணைந்து பல வகையில் உங்களுக்கு நற்பலன்களை செய்வார். ஆகையால் கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மே மாதத்திலிருந்து நற்பலன்கள் அதிகரிக்கும். தொடர் கஷ்டங்களும் துன்பங்களும் விலகும். உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது சிறிது சிறிதாக முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.